Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। கம் டு பேக் வந்து நார்மல் லைஃப்க்கு வந்தாச்சு. இதுக்கு மேலே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் கொடுத்த ஒரு ஹோப் ஆகட்டும், நீங்கள் கொடுத்த நம்பிக்கை ஆகட்டும், இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனசை வந்து தேத்திக்கிட்டேன். சரி ஓகே, நம்மளுக்குன்றது வந்து எப்போவுமே நம்மளுக்குன்னு மட்டும்தான் இருக்கும். அதை நம்ம வந்து எந்த இதுலேயுமே வந்து தடுக்க முடியாது. ஓகே, அதை விட்டு இது பண்ணிடலாம். ஆனால் என்னை நிறைய பேர் வந்து டீமோட் பண்ணாமல் இப்படி பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இது சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் கூட மெசேஜ் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 பெரிய ஒரு thanks, நன்றி. நான் நல்லா இருக்கணுன்றதுக்காக இவ்வளோ பேர் எனக்காக வந்து கமெண்ட்டில் பண்ணதுக்கும் அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர்ஸ் வந்து நிறைய சஜஷன் கொடுத்தாங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நான் நேற்று உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நான் வந்து ஃபுல் லைஃப் ஸ்டைலில் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸசைஸ் வந்து பண்ண முடியாது, வாக்கிங் வந்து மார்னிங் ஒரு half an hour, evening half an hour. அப்புறம் சாப்பாடுறது வந்து கொஞ்சம் மார்னிங் டைமில் வந்து இந்த மாதிரி வெஜிடே வெஜிடேரியனாக எடுத்துக்கணும். அந்த முளை கட்டி சாப்பிட்றது. இன்றைக்கி வந்து ஊற வச்சுருந்தேன், அவ்வளோதான். நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் வந்து சாப்பிடாம அப்படியே இருக்குன்னு. இது என் ஹஸ்பண்டுக்காக கொடுத்தேன். நல்லா பண்ணி இது வெங்காயம் அதுக்கப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டு கொடுத்தேன். அப்போ தான் சாப்பிட முடியும் இல்லையா, வெறும் இதை சாப்பிட முடியாது. இன்றைக்கி வந்து ஊற வச்சுருக்கிறத வந்து முளை கட்டி நாளைக்கு வந்து சாப்பிட முடியும். முளை கட்டுறதுக்கு நேற்றே நான் முந்தா நேற்று பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஹாஸ்பிட்டல் போனதுக்கப்புறம் தானே வந்து இந்த அளவுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நான் இந் இந்த அளவுக்கு நான் வந்து ஊற வச்சுருந்தேன். இன்னும் கொஞ்சம் இன்றைக்கி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து முளை கட்டுறதுக்கு நாளைக்கு நாளான்னைக்கு வந்து அது சாப்பிட்றதுக்கு சரியாகிடும். ஸோ ஓகே, நான் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட் தான் தேவை. என் ஹஸ்பண்ட் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு போகலை. அது அவர் அது அவங்களுக்கு இவ்வளோண்டு கொடுத்தேன், நான் வந்து இவ்வளோ எடுத்துக்கிட்டேன். மாமியாருக்கும் கொடுத்தேன், மாமியாருக்கும் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்மளுக்காக ஹெல்த்தி ஃபுட்டை நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் சுண்டல், கருப்பு சுண்டல் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வாங்கணும். அதுவும் வாங்கி இந்த மாதிரி பச்சையாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பச்சையாக சாப்பிட்லாமா இல்லை வேக வச்சு சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்றைக்கான வேலை என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீட்டு வேலை வந்து கொஞ்சம் முடிஞ்சிட்ருக்கு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு ஐயர் வந்திருந்தாங்க. ஐயர்னா சாமி மாதிரி இல்லை, இங்கே வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருப்பாங்க அவங்க. அவங்க வந்து ஜாதகம் பார்த்து, அப்பாவோட ஜாதகம் பார்த்து மே ஒன்றாந்தேதி வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கு டேட்டு, அந்த நாள்ல வந்து வீடு எந்த பக்கம் ஆகணும், கிச்சன் எப்படி இருக்கணும், இங்கே எப்படின்னா எல்லாமே வந்து அவங்களோட முடிவு தான். நம்ம வந்து ரூம் பெருசாக ஆகணுன்னா கூட அவங்க சொல்லணும், உங்களுக்கு வந்து இவ்வளோ தான் ஆகும் அவ்வளோதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்.
இந்த சைட்லேயே வந்து கிச்சன், அதுக்கப்புறம் ஹாலு, சாமிக்கான ஒரு தனியான ரூமு, ரெண்டு ரூம் அந்த மாதிரி தான் நான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். பட் அவங்க வந்து வேறு வேறு மாதிரி சொல்லிகிட்டே இருக்காங்க. எனக்கு உண்மையாகவே ரொம்ப சங்கடமாக ஆயிடுச்சு. சரி என்ன பண்ணுறது, இங்கே இருக்கிறது வேறு மாதிரி. இங்கே வந்து அளந்து பார்த்தாங்க, இந்த ரூம் எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கிச்சன் ரூமை வந்து நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். கிச்சன் ரூமை வந்து அதை உடச்சிட்டு இந்த ரூம் வந்து இந்த கிச்சன் இருக்குது பார்த்தீங்களா, எங்க இந்த டோர் வந்து நாங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம். அந்த கிச்சனில் மட்டும் கொஞ்சம் இடம் இருக்கு இல்லையா, அது வந்து வேஸ்ட்டாக தான். ஏன்னா சமைக்க கூட முடியறதில்ல, ரொம்ப வேர்க்கும். அதுவும் இல்லாமல் கீழே இடம் அப்படின்றது மழையில் வந்தானா கீழேருந்து தண்ணி வந்து ஊறிட்டு ஃபுல்லாகவே ஃபுல்லாகிடும். ஸோ அதனால் அதை வந்து இது இடிச்சிட்டு செவர் வந்து இருக்கும், ரெண்டு சைடு செவர், ஃப்ரண்ட் சைடை பேக் சைடு அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் உடைக்கிற மாதிரி பிளானிங் பண்ணியிருக்கோம். பட் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒன்றாந்தேதி வந்ததுக்கப்புறம் தான் கன்ஃபார்மாக வந்து எந்த பக்கம் எது வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து ரொம்ப டிலே பண்ண பண்ண வந்து அண்ணாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும் இல்லையா, அவங்களுக்கும் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி ஆக போகுது. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து நம்ம இப்போலேருந்து பொண்ணை தேடினா மட்டும்தான், அதுவும் அஞ்சு வருஷம் ஆகிடும் நாங்கள் வந்து தேடி கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே. ஸோ அதனால் நம்ம வந்து முன்னாடியே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாகவே நம்ம கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் பயம் இருக்கும். இல்லை வீடு வந்து பாதியாக இருக்குது, அதை வந்து நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொ பொறுப்பு இருக்கும். அண்ணாவும் கொஞ்சம் வேலை செய்வாங்க. இல்லைன்னா அவங்க வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவாங்க, எனக்கு போக பிடிக்கல, எனக்கு வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து ஹஸ்பண்ட் அதுதான் சொன்னாங்க. செங்கல் எல்லாமே வந்து அந்த ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒன் இயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கண்டிப்பாக நான் யூடியூப் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு மாதம் நினைக்கிறேன். இந்த மாதம் மே ஒன்றாந்தேதி யூடியூப் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஒன் இயர் கம்ப்ளீட் ஆக போகுது. அதுக்கும் நிறைய பேர் எனக்கு கங்க்ராட்ஸ் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு கஷ்டமாக இருந்தால் கூட இந்த கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சந்தோஷத்தில் வந்து நான் இது பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் நேற்று சாயங்காலம் வந்து அவங்க வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. காலையில் அவங்க வந்திருந்தாங்க, ஆனால் சொல்லிட்டு போயிருந்தாங்க தாத்தா வீடு இருக்குல்ல அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை எப்படி க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம்னு நீங்களும் வாங்க பாருங்கள்.
இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நேற்று சாயங்காலம் வந்து இந்த சுவரை வந்து இது பண்ணும். ஏன்னா சாயங்கால டைமில் தான் ஏதாவது பண்ண முடியுது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்த வேலையுமே செய்ய முடியல. இது வந்து மண் சுவரு தான் அப்படின்னும் போது கையிலே இந்த மாதிரி தள்ளி விடும்போது வந்து விழுந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை இது பண்ணும்போது. ரொம்ப அதிகமாக வந்து சிமெண்ட் ம செவர் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அதை இது பண்ணும்போது. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு கடப்பாரின்னு சொல்லுவோம் எங்களோட பாஷையில். இது என்னன்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா உனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே எங்கேயுமே இந்த மாதிரி பொருட்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ அப்படின்னும்போது எனக்கு எப்படி தெரியும் சொல்லுங்கள். இது வந்து என்னோடய பாஷையில் வந்து கடப்பாரி அப்படின்னு சொல்லுவாங்க. கொத்தனார் வேலை செய்கிறதுல வந்து என்னென்ன தேவையோ அது அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளுக்கு தெரியுமா? அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அந்த இது பார்த்தீங்களா, செங்கல் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒட்டி தான் வந்து வீடு வந்து ஆகும் ஆகும். இப்போ பாருங்கள், அந்த எல்லாமே வந்து அதை பண்ண பண்ண க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். ஒவ்வொன்றும் வந்து சீக்கிரமாக விழுந்துடுது, ஒவ்வொன்றும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அவரால் பண்ணவே முடியல. ஒரு மாதிரி கை கால் எல்லாமே இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இது பாதி ரொம்ப கஷ்டப்பட்டு பட்டு அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அதுக்கப்புறம் போய் தள்ளி விட்டுட்டோம். ரொம்ப பெருசாக பெருசாக வந்து இதாக இருக்குது. அதை வந்து நல்லா மண் எல்லாமே வந்து சின்ன மண் மாதிரி பண்ணணும், நல்லா பவுடர் மாதிரி. அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் அதை எடுத்துகிட்டு போய் அந்த உங்ககிட்ட காட்டுறேன் நான் முன்னாடி, அதை அங்கே தான் போட்டு மண் எல்லாமே போட்டு அங்கே வந்து அடுப்பு செய்யணும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து எப்பவுமே நம்ம ரெகுலராக செய்கிறோம் செய்கிறோம் பார்த்தீங்களா, அங்கே அடுப்பு வந்து இதுக்கு மேலே இருக்காது. ஸோ அதனால தான் இது வந்து கிராஸாகவும் இருக்குது, ஒரு மாதிரியும் இருக்குது. பாருங்கள், இதோ பாதி பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு சரிங்களா. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இதை வந்து முடிஞ்சிச்சு. அன்றைக்கி சாயங்காலமே நாங்கள் வந்து முடிச்சிட்டோம் பாதி மட்டும். ஏன்னா ஒரே ஒட்டுக்கா இது செய்யணுன்னா ரொம்ப கஷ்டம். இதில் வந்து அதில் தோட்டத்துலேயுமே நிறைய வேலை இருக்கா. இந்த பச்சை பயிரை வந்து பிடுங்கிட்டு வர்றது, அந்த வேலையும் பாதி இந்த வேலையும் பாதி அப்படின்னும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே வந்து செவர் வந்து ஒன் சைடு மட்டும் எடுத்துகிட்டு இதை வந்து அந்த ரொம்ப பாக்ஸ் மாதிரி பெருசாக கல் மாதிரி இருக்கா, அதை வந்து நல்லா மண் மாதிரி பண்ணி வைக்கணும். இது சாயங்கால டைமில் தான் பையனும் வந்திருந்தான், கூட உட்காந்துட்டு நானும் வேலை பார்க்குறேன் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஹாய் சொல்ல சொன்னேன். அதுக்கப்புறம் ஹாய் சொன்னான் பாருங்கள். அவனுக்கு வந்து இங்கே இருக்கிறது தான், எங்கள் கூட இருக்கிறது தான் அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்காகவும் கிஸ் கொடுக்குறான் பாருங்கள். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே இருக்கிறது. அதனால் எப்போவுமே இங்கேயே இருப்பான். அதுக்கப்புறம் இன்றைக்கி மார்னிங் வந்து இது பண்ணது. இன்றைக்கி மார்னிங் வந்து இந்த செவரை வந்து அடித்து இது பண்ணும். அந்த இதை அடிக்கும்போது அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு அங்கிள் அவங்க வந்து ஜாதகம் பார்ப்பாங்க போல். அவங்க வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோக்குள்ளே காட்டுறேன் அது எப்படி எழுதியிருக்காங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவங்க எழுதி கொடுத்துட்டு போனாங்க. இங்கே வந்து வேறு மாதிரி தான் நிறைய
வந்து சேஞ்சஸ் இருக்கும். அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இங்கே வந்து எப்படி என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு மே ஒன் அவங்க வந்து இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச என்னால் நான் வந்து வீடியோ எடுத்து கண்டிப்பாக வந்து காட்டுறேன். அதுக்கப்புறம் இதை வந்து நாங்கள் வந்து இதை தள்ளுறதுக்கே பெரிய ஒரு கஷ்டமாக போராட்டமாக ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அந்த என் ஹஸ்பண்ட் வந்து கடப்பாரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அதை வச்சு போடும்போது உள்ளவே போக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. அந்த அளவுக்கு தான் இதாகிடுச்சு. சரி, இப்போ வந்து எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரியான வெயிலில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மாமியார் வந்து இது பண்ணி வச்சுட்டாங்க, அடுப்பு பற்ற வச்சுருக்காங்க. நான் வந்து பொரியலுக்காக பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி அரிசி கொடுப்பாங்கன்னு நினச்சேன். இன்றைக்கி அரிசி வந்து கொடுக்கல. இங்கே பாருங்கள், கட்டில் வந்து அங்கே இருக்குது. இந்த பக்கம் செவுரு வந்து அடிச்சிட்டோம். இந்த வெயிலில் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு சாயங்காலத்துக்கு மேலே தான் வந்து க்ளீனிங் வேலை பண்ணணும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு நான் வந்து பேக் கேமராவில் காட்டுறேன், இருங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடே வந்து ஒரு மாதிரி கிராஸாக இருக்குது. இந்த சைடு வந்து எவ்வளோ கேப் இருக்குது. அது அதுவே இன்னும் கொஞ்சம் முன்னாடி இப்போ பாருங்களேன். இது பாருங்களேன், இந்த இடம் எவ்வளோ கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல எவ்வளோ அதிகமாக இருக்குது. இந்த அளவுக்கு வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா வீடு வந்து இருக்கிறதே சும்மா லென்த்தாக இந்த அந்த இது வரைக்கும் தான் போகும், அந் அந்த வரைக்கும் தான் போகும் வீடு. அப்படின்னும் போது இடத்த வேஸ்ட் பண்ணவே சுத்தமாக பிடிக்கல. எப்படி க பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த செவரை வந்து உடைப்போம். அந்த செங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து பில்லர் வந்து எடுப்பாங்க. அப்படி தான் நினைக்கிறேன். வீடு கட்டினதுக்கப்புறம் தான் தெரியும். தாத்தாவோட கட்டில் வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி இது பண்ணி வைக்கணும். பாருங்கள், இது வந்து பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப டைட் இதுவாக இருந்துச்சு, திக்காக இருந்துச்சு, வந்து விழவே மாட்டேங்குது. இதை வந்து கொஞ்சம் நல்லா இன்னுமே நல்லா தூள் தூள் பண்ணி அந்த பாத்ரூம் சைடில் போட்டு அங்கே தான் நாங்கள் வந்து கி இது அடுப்பு வைக்கிற மாதிரி பிளானிங் பண்ணியிருக்கோம். பாருங்கள், எந்த அளவுக்கு இது வந்து ரேடு, அதுக்கப்புறம் கம்பி எல்லாமே வச்சு நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும்னு சொல்லிட்டு பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். உடச்சதுக்கப்புறம் ரூமை பார்த்தா ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரியே தெரியுது. சரியான வெயில் இன்னைக்கு பாருங்கள். எல்லா திங்ஸுமே வெளியில் வந்து கொண்டுட்டு வந்து வச்சுருக்கோம். ஆ அடுப்பை வந்து பற்ற வச்சுருக்காங்க. இன்னும் அரிசி போடல. இங்கே தான் அரிசி டப்பா எல்லாமே வச்சுருக்கோம். இன்னும் சாமி கூட பூஜை பண்ணலை. நெல் எல்லாமே கொண்டுட்டு வந்து பாருங்கள், இங்கே தான் வச்சுருக்கோம். மம்மி ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஓகே, நான் வார போகிறேன்.
ஓகே.
நான் தலையை வார போகிறேன். இல்லை, அவங்க வந்து குளிக்க போகிறாங்கல்ல, அவங்க வந்து தலை வந்து கு இது பண்ணுவாங்க. என்னோடய ரூம் பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக இல்லாமல் போட்டு வச்சுருக்கேன்னு. அப்படியே எந்த வேலையுமே செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இல்லாமல் இருந்துச்சு ரெண்டு மூணு நாளாகவே. ஓகே பாருங்கள், மாடை வந்து இப்போ தான் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு கொண்டுட்டு வந்து கட்டியிருக்கோம். ஃபேன் வந்து சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். வீட்டுக்கு உள்ளே வந்ததுமே நான் இது வந்து புல் வந்து சாப்பிட மாட்டேங்குது, வைக்கோல். இங்கே தான் வந்து இங்கே வந்து கொஞ்சம் மேடம் பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து அந்த மண் எல்லாமே கொண்டுட்டு வந்து இங்கே போட்டு இங்கே வந்து அடுப்பை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வெத்தலை இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த இடத்துல வந்து நாங்கள் பண்ண போகிறோம். ஓகே, இன்றைக்கி வந்து சாமி நான் கும்பிட்டவே இல்லை. மல்லிப்பூ எல்லாமே இப்போ எல்லாமே கிடைக்கிது. ரெண்டு மூணு மல்லிப்பூ எனக்கு தலைக்கு வைக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் என்ன பண்ணுறது, அது சேர்த்து வச்சு வச்சு இது பண்ணணும். இன்றைக்கி என்ன பொரியலுன்னு பாருங்களேன். உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் பொரியல் பண்ணணும். முருங்கைக்காய் போட்டால் என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க, அதனால் கொஞ்சம் உருளைக்கிழங்கு அதிகமாக போட்டிருக்கோம். நிறைய பேர் நிறைய சஜஷன் கொடுத்துருக்கீங்க, அதெல்லாமே கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணுறேன். Thank you so much எல்லாருக்கும். இந்த வீட்டில் இருக்கிற பாதி திங்ஸ் வந்து இப்போது காலி பண்ண முடியாது, ஒன்றாந்தேதிக்கு மேலே தான் தெரியும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்ததுக்கப்புறம் தான் உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன். அவங்க வந்து ஜாதகம் பார்த்து எல்லாமே எது ஏதோ எழுதி வச்சுருந்தாங்க, அது உங்ககிட்ட காட்டுறேன் இருங்க. ஆக்சுவலி இது நம்மளுக்கு வந்து புரியவே புரியாது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒடியால எழுதிருக்கிறதுனால ஒன்றும் நம்மளுக்கு புரியாது. ஒரே பேஜா? ஆமாம், இது வந்து வீடு எப்படி ஆகும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரா மட்டும் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி சாயங்காலம் திருப்பி போய் திருப்பி வந்து கேட்கணுமா, முதல்ல போய் கேட்டுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஏதாவது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்குள்ளே உட்கார முடியல, எந்த அளவுக்கு வேர்க்குதுன்னு பாருங்களேன், கடவுளே. சரி ஓகே, நம்ம வந்து சமைக்கிற வேலை வந்து சீக்கிரமாக முடிச்சிட்டோம்னா ஒரு டென்ஷன், ஒரு தலைவலி அதெல்லாமே கம்மியாயிடும். அப்போ தான் கொஞ்ச நேரம் போய் ஃபேனில் வந்து கொஞ்ச நேரம் உட்கார முடியும். அந்த ஃபேனு கூட வந்து ஹீட்டான வந்து காற்று வந்து கொடுக்குது, அந்த அளவுக்கு இதுவாக இருந்துச்சு. நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அந்த வலியில் நீங்கள் பார்த்துருக்கணும். எப்போ சாமி கண்ணு என்னால் இப்படி இந் இவ்வளோண்டு ஆயிடுச்சு, இப்படி இப்படி ஓப்பன் பண்ணவே முடியல என்னால். என்னடா இது, என்னோட கண்ணு குட்டி குட்டியாக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இது பண்ணிட்டேன். சரி ஓகே, நம்ம வந்து சமைச்சிடலாம். சமைச்சதுக்கப்புறம் பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தயிர் சாப்பாடும் பொரியல் தான் நான் சாப்பிட போகிறேன். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி வந்து எவ்வளோ வேலை, இதுக்கு மேலே நைட்டுக்கு மேலே தான் நாங்கள் வேலை பார்ப்போம். ஸோ அதனால் இன்றைக்கான வீடியோ வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Thank you so much. ரொம்ப நன்றி. அகெயின் அடிக்கடி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இந்த எனக்கு அந்தளவுக்கு மோட்டிவேஷ்னலாக நீங்கள் வந்து அதிகமாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால தான். ஓகே, பாய்.